Hello friends, welcome to Jam Confirm Alert. நமக்கு இன்னைக்கு வீடியோவில் வந்து தமிழ் அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1, உத்தம சோழ பல்லவன் சேக்கிழார். 2, தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். 3, தெய்வ புலவர் சேக்கிழார். 4, பக்திசாரர் திருமழிசை ஆழ்வார். 5, வேதம் தமிழ் செய்த மாறன் நம்மாழ்வார். 6, மாறன் நம்மாழ்வார். 7, பாரங்குசர் நம்மாழ்வார். 8, கற்பின் கொழுந்து கண்ணகி. 9, பொற்பின் செல்வி கண்ணகி. 10, கோலியர் கோன் குலசேகர ஆழ்வார். 11, விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார். 12, சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள். 13, சூடி கொடுத்த நாச்சியார் ஆண்டாள். 14, தமிழ் வியாசர் நம்பியாண்டார் நம்பி. 15, பரணிப்புலவர் ஜெயங்கொண்டார். 16, கவிராட்சதர் ஒட்டக்கூத்தர். 17, கவுடப்புலவர் ஒட்டக்கூத்தர். 18, காலக்கவி ஒட்டக்கூத்தர். 19, கவி சக்கரவர்த்தி கம்பர். 20, விருத்த கவி கம்பர். 21, ஆசுக்கவி காளமேகம். 22, சந்தகவி அருணகிரிநாதர். 23, பெரிய ஜீயர் மணவாள முனிகள். 24, செந்தமிழ் தேசிகர் வீரமாமுனிவர். 25, உரைநடை இலக்கிய முன்னோடி வீரமாமுனிவர். 26, முதல் நாவலாசிரியர் வேதநாயகம். 27, தமிழ் பணியன் HA Krishnapillai. 28, கிறித்துவ கம்பர் HA Krishnapillai. 29, ஆசிய சோதி புத்தர். 30, ஆசியாவின் ஜோதி நேரு.